نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد أنت شان حبيبه تعليما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. எல்லாம் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் ஈருலக முத்து முகமது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள் மற்றும் நல்லடியார்கள் இச்சபையில் அமர்ந்துள்ள அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எவ்வாறெல்லாம் இஸ்லாத்தை பரப்பினார்கள், எவ்வாறெல்லாம் நல்வழியில் செலுத்தினார்கள் என்று ஒரு நற்பணியை அல்லாஹ் மக்களிடமிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் விருப்பப்பட்டான். இதற்கேற்றவாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்ய போகிறேன் என்று மக்களிடம் அறிவித்த போது மக்கள் பல திசைகளிலிருந்து நபி அவர்களை தேடி வந்தார்கள் மதீனாவிற்கு. அங்கிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து மக்கள் ஹஜ் செய்ய புறப்பட்டார்கள். புறப்பட்டு ஹஜ் செய்துவிட்டு நபிகளார் அரஃபாவை நோக்கி புறப்பட்டார்கள். அரஃபாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமிரா என்ற இடத்தில் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் சாயும் வரை தாமதப்படுத்தி ஓய்வெடுத்தார்கள். பிறகு அங்கிருந்து தனது கஸ்வா என்ற ஒட்டகத்தை தயார்படுத்தி அங்கிருந்து புறப்பட்டு பத்னுல் வாதி என்ற இடத்தை வந்து அடைந்தார்கள். அங்குதான் முஸ்லிம்கள் 1,44,000 முஸ்லிம்கள் அங்கு இருந்தார்கள் நபிகளாருடைய உரை கேட்பதற்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையை தொடங்கினார்கள். மக்களே, கவனமாக கேளுங்கள், ஏனெனில் இந்த ஆண்டுக்கு பிறகு உங்களை நான் சந்திப்பேனா என்று தெரியவில்லை. இதை கேட்டதும் மக்கள் அனைவரும் திடுக்கிட்டு போகிறார்கள். ஏனென்றால் நபிகளார் இவ்வாறு கூறிவிட்டார்களே, இதற்கு பிறகு நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க மாட்டோமா என்ற ஒரு ஏக்கம் இருந்தது. பிறகு நபிகளார் இவ்வாறு கூறுகிறார்கள், மக்களே, இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தையும் பிறை 9ஐயும் மக்காவையும் எப்படி புனிதமாக கருதுகிறீர்களோ அவ்வாறு உங்களில் ஒருவரையும் மற்றவரின் உயிரையும் பொருளையும் மானத்தையும் புனிதமாக கருதுங்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறுகிறார்கள், அறியாமை காலத்தில் செய்த அனைத்து செயல்களையும் நான் என் காலுக்கீழ் புதைத்து விட்டேன் என்று கூறுகிறார்கள். அதே போலவே அறியாமை காலத்தில் செய்த கொலைகளை நான் தடுக்கிறேன் என்று கூறினார்கள். முதல்ல அவங்க குடும்பத்தார்ல செய்த ரபியா இப்னு ஆரிஸின் மகனுக்காக கொலை செய்ததை நான் முழுமையாக தடுக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பிறகு வட்டியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் தடுக்கிறேன் என்று. தனது குடும்பத்தாரின் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபுக்கு உரித்தான முழு வட்டியையும் நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். முதலில் அவர் குடும்பத்தார்களுக்கு ஏவி விட்டு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள், இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் கூறுகிறார்கள். பிறகு பெண்கள் விஷயத்தில் இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சிக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அவர்களை நீங்கள் அமானிதமாக பெற்றீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், ஷைத்தான் உங்களை எளிதாக வழிகேடு பக்கமாக்கி விடுவான். நான் உங்களிடம் விட்டு செல்வதை நீங்கள் உறுதியாக பின்பற்றினால், உறுதியாக பற்றி பிடித்தால் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு கூறினார்கள். அது என்னவென்றால் அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் தான். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள், உங்கள் இறைவனோ ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. இறையச்சத்தை தவிர எந்த விதத்திலும் எவரும் எவரை விட சிறந்தவரோ அல்ல. இறையச்சம்தான் அவரை தீர்மானிக்கும் சிறந்தவரா இல்லை சிறந்தவர் அற்றவரா என்று. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் பேசி முடித்து, மறுமை நாளில் என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கும் போது என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கும்போது, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நிறைவேற்றினீர்கள், இஸ்லாத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்கள், எல்லாவித அமல்களையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் கூறுவார்கள். இதை கேட்டதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய ஆள்காட்டி விரலை வானத்தை நோக்கி உயர்த்தி, யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சி, இதற்கு நீயே சாட்சி என்று 3 முறை கூறுவார்கள்.
அல்லாஹ் விருப்பப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடமிருந்து தனது சமுதாயத்தை நல்வழிப்படுத்திட்டார்கள் என்ற ஒரு சுப செய்தியை மக்களிடமிருந்து கேட்டார்கள். பிறகு நபிகள் நாயகம் அல்லாஹ் இந்த உரையை முடித்தவுடன் அல்லாஹ் இந்த குர்ஆன் ஆயத்தை இறக்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்து வ ரலிது லக்கும் இஸ்லாம தீனா. இதை கேட்டதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் கலங்கி விடுகிறார்கள். ஏனென்றால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கேட்கிறார்கள், யா உமரே, எதற்காக கண் கலங்குகிறீர்கள்? கேட்டதும், நாங்கள் தினம் தினமும் அதிக அதிகம் மார்க்கத்தை அறிந்து கொள்வோம். இப்பொழுது மார்க்கம் முழுமையாகிவிட்டது. முழுமையானது ஒன்று குறையும் தவிர அதிகமாகாது என்று இதை எண்ணிதான் யா ரசூலுல்லாஹ் நான் கண் கலங்குகிறேன் என்று சொன்னார்கள். இதை கேட்டதும் ரசூலா சொல்கிறாங்க, நீங்க சொல்றது உண்மைதான் உமரே, நீங்க சொல்றது உண்மைதான். பாருங்க, ரசூலா எந்த அளவிற்கு தன்னுடைய உம்மத்து மீது அளவு கடந்த அன்பு வச்சிருப்பாங்க. இறுதி தருவாயில யா உம்மத்தே யா உம்மத்தே சொல்லி கொண்டுதான் இருந்தாங்க. அந்த அளவிற்கு உம்மத்தின் மீது அளவு கடந்த பாசம். நம்மளாம் ஒரு மஜ்லிஸில் இருக்கோம்னா முகமதுன்னு பேர் சொன்னோன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறோம். அது நிறைய பேர் இப்போல்லாம் மறந்தே போயிட்டாங்க. மிகப்பெரிய கஞ்சன் சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேர் சொன்னோடனே ஸலவாத் சொல்லாமல் இருந்தா. அதனால இறுதி தருவாயில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து உயிர் பிரிந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.